வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். பிஎஃப் சம்பள வரவு உயர்த்தப்படுமா? ஊழியர்களுக்கு வந்த கேள்வி. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு பிஎஃப் சம்பள வரவு உயர்த்தப்படுமா என்ற கேள்விக்கு மத்திய அரசு விளக்கம் கொடுத்துள்ளது. இதையடுத்து தனியார் துறையில் பணிபுரியும் லட்சக்கணக்கான ஊழியர்கள் தங்களது வருமான வரம்பை உயர்த்த காட்டிய பிஎஃப் திட்டத்தை சேர்க்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதுள்ள ரூபாய் பதினைந்தாயிரம் மாத வருமான வரம்பு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஓய்வூதிய பலன்களிலிருந்து விலக்கப்படுவதற்கான காரணம் வந்துள்ளது. இந்த விவகாரம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் மீண்டும் விவாதிக்கப்பட்டது. இதுபோல கேள்விகளும் கவலைகளும் புதிய எதிர்பார்ப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளது. திட்டத்திற்கான சம்பள வரவு கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உயர்த்தப்பட்டது. தற்போது ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாக இருந்த வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டது. அதன் பிறகு நகரப்புற இந்தியாவின் சம்பள கணிசமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் பிஎஃப் வரம்பு அப்படியே உள்ளது. இந்த இடைவெளி தொழிலாளர்கள் சங்கங்கள் மற்றும் ஊழியர்கள் பிரதிநிதி அமைப்புகளின் கூற்றுப்படி பணியாளர்களுக்கு பாதிக்கப்படுகிறது. அதை போன்ற சூழலில் டிசம்பர் ஒன்னாம் தேதியன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் பிஎஃப் தகுதி வரம்பை ரூபாய் முப்பதாயிரமாக இரட்டிப்பாக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதற்கான பதிலளித்த தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர்கள் இருந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் பணிபுரியும் மாதத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை சம்பளம் பெறும் அனைத்து ஊழியர்களுக்கும் கட்டாயமாக பிஎஃப் திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும். இதில் சேர்வதற்கு குறைஞ்சபட்ச சம்பளம் தேவையில்லை. ஆனால் கட்டாயமாக சேர்வதற்கு அதிகபட்ச சம்பளம் வரவு மட்டுமே உள்ளது என்று கூறினார்கள். மேலும் இந்த வரம்பை மாற்றுவது என்பது தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் தொழிலாளர் அமைப்புகளின் ஆலோசனைகளின்படி பின்னர் ஏற்கப்படும் என்று, ஏனெனில் இந்த மாற்றம் ஊழியர்கள் கையில் கிடைக்கும் சம்பளத்தை நிறுவனங்களின் பணி அமர்த்தல் செலவுகளை பாதிக்கும் என்று அவர் விளக்கினார். அமைச்சரவை தொழிலாளர்கள் குறித்து பேசிய அமைச்சர், அவர் ஏற்கனவே சமூக பாதுகாப்பு திட்டம் இரண்டாயிரத்தி இருபதில் கீழ் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு, விபத்து காப்பீடு, மகப்பேறு உதவி, முதியோர் பாதுகாப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு நிதி போன்ற பலன்கள் வழங்கப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. தற்போது அமைப்பு பல ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதை அரசு ஒப்புக்கொள்ளுதல் ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கு சற்று அதிகமாக சம்பாதிக்கும் அரசு துறை ஊழியர்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேரலாம். இருப்பினும் ஆனால் அவர்கள் முதுமையில் நிதி ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்று அரசு சமீபத்தில் ஒப்புக்கொண்டது. தற்போதைய விதிகளின்படி ரூபாய் பதினைந்தாயிரம் வரை மட்டுமே பிஎஃப்ஐ சேர்க்க கட்டாயமாகும். இதற்கு மேல் விருப்பப்பட்டால் விலகிக் கொள்ளலாம். மேலும் அவர்கள் பதிவு செய்ய வேண்டிய சட்டப்பூர்வ கடமை நிவாரணங்களுக்கு இல்லை. இதன் காரணமாக ரூபாய் பதினெட்டாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பாதிக்கும் நகரப்புறங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான ஆரம்ப நில ஊழியர்கள் ஓய்வூதிய சேமிப்பிலிருந்து தனியாக விலகப்படுகிறது என்று குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.